தமிழ் தேச உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் கொடுத்த அடி, அடுத்த நாளே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்த அரசாங்கம். சீமானை அநாகரிகமாக விமர்சித்த மாநில தலைவர் தான் செய்த தவறை ஒத்துக்கொண்டு மனம் மாறினார். தன்னை பற்றி தவறாக பேசுபவர்களுக்கும் தான் சீமான் போராடுகிறார் என்று மீண்டும் ஒரு முறை நிரூபித்துள்ளார். தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் ஓட்டு அரசியலுக்காக எதிர்க்கட்சி, மக்கள் அரசியலை முன்னெடுக்கும் நாம் தமிழர் கட்சி, இதை பத்தி தான் இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள்.
வாய்ப்பில்லை இராஜா, வாய்ப்பு கிடையாது.
நான் மிக பணிவாக கேட்டுக்கிறேன், எங்களுடைய பகுதி நேர ஆசிரியர்களின் குடும்பங்கள் அத்தனை பேரும் உங்களோடு நாங்கள் துணையாக இருப்போம் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி சார், வணக்கம்.
நன்றிம்மா, நன்றிம்மா. வே- மேரி வகிதா அவர்கள் சொன்னது அது இந்த ஊரில் மட்டும் இல்லை, இந்த கூட்டத்தில் மட்டும் இல்லை. பகுதியினர் ஆசிரியர்கள் ஏற்கனவே பல கூட்டங்களில் அவங்களோட குறைகளை கோரிக்கைகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பல பேருடைய வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கிற காரணத்தினால இதில் சரியான முடிவை நிச்சயமாக உங்களுடைய ஆதரவோடு பொறுப்பேற்கக்கூடிய திமுக ஆட்சி நிச்சயம் உறுதியாக செய்யும். கவலைப்படாதீங்கம்மா, தைரியமாக இருங்க. நன்றி.
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தல் நடக்க இருக்கின்ற நிலையில் ஒவ்வொரு கட்சிகளும் அவர்களது ஓட்டு அரசியல் வேட்டைக்காக எல்லா பகுதிகளிலும் இப்போதே சுழன்று சுழன்று வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை நாட்கள் தமிழ்நாட்டில் ஒரு எதிர்க்கட்சி இருக்கிறதா என்று தெரியாமல் இருந்த நிலையில் தேர்தல் வருகிறது, நெருங்குகின்றது என்று தெரிந்த உடனே தமிழகத்தை காப்போம், மீட்போம் என்று அரசியல் ஆதாயத்திற்காக கிளம்பியுள்ளார்கள். சாதி மதத்திற்காகத்தான் சில கட்சிகள் இருக்கின்றன. இவர்கள் சாதிக்கோ மதத்திற்கோ பிரச்சனை வந்தால்தான் வெளியில் வருவார்கள். அதுவரையிலும் இந்த திராவிட கட்சிகளுக்கு அடிமையாக ஒன்று ரெண்டு சீட்டுக்கு மொத்த தன்மானத்தையும் அடகு வைத்துவிட்டு திராவிட கட்சிகளின் வாடகை வாயாக மாறிவிடுவார்கள். இவர்களுக்கெல்லாம் நமது வழிகளும் நமக்கான உரிமைகளுக்கும் போராட மாட்டார்கள், பெற்றுத்தரவும் மாட்டார்கள். நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் கட்சி தொடங்கியதிலிருந்து இன்று வரை ஓட்டு அரசியலுக்கு அப்பாற்பட்டு மக்கள் அரசியலுக்காக மக்களுடன் மக்களாக இருக்கின்றார். இதில் ஒன்றாகத்தான் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பணியமர்த்தப்பட்ட பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் தமிழ்நாடு முழுவதும் பள்ளிகளில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பதிமூணு வருடங்களுக்கு மேலாகியும் நிரந்தரமில்லாத இந்த வேலையினால் மன உளைச்சலுக்கு ஆளாகியும் இருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து ஓட்டை பறிக்கும் நோக்கமாக தேர்தலுக்கு தேர்தல் தேர்தல் அறிக்கையில் மட்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நிரந்தர பணியை வழங்குவோம் என்று இரு பெரும் திராவிட ஆட்சியாளர்கள் மாறி மாறி ஏமாற்றி பிழைப்புவாத அரசியலை நடத்தி வந்தார்கள். தற்போது ஆட்சியில் இருக்கும் திராவிட மாடல் அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் தாங்கள் வெற்றி பெற்றால் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று தேர்தல் அறிக்கை எண் நூத்தி இருபத்தி ஒன்னில் குறிப்பிட்டிருந்தார்கள். இதற்காக பல வருடங்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள். போராட்டம் வெற்றி பெறவில்லை என்றால் தங்கள் உயிரையும் கொடுப்பதாக தற்போது பனிரெண்டு நாட்களுக்கு மேலாக போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். போராடிய ஆசிரியர்களை கைது செய்து பல வழக்குகளை போட்டு கொடுமைப்படுத்தினார்கள். மண்டபத்தில் அடைத்து போராட விடாமல் காவல்துறை தடுத்தார்கள். இந்நிலையில் பகுதி நேர ஆசிரியர்களை சந்திப்பதற்காக அண்ணன் அவர்கள் சென்றபோது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினார்கள். அப்போதும் அண்ணன் அவர்கள் போலீசாருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். சீமான் அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கூற முடியாமல் திணறினார்கள் போலீஸ். கடைசியில் அனுமதி மறுக்கப்பட்டது. அப்போது நியூஸ் சேனலுக்கு பேட்டியளித்த போது திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்திருந்த சிறப்பாசிரியர்களின் மாநில சங்க தலைவர் பல கௌதமனிடம் தொலைபேசி வாயிலாக உரையாடினார் அண்ணன் அவர்கள். அப்போது காவல்துறையினர் தங்களை ஒடுக்குவதாகவும் அனைவருக்கும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று அண்ணன் அவர்களிடம் கோரிக்கை வைத்தார்கள். அப்போது அண்ணன் அவர்கள் கவலைப்படாதீர்கள், நான் உங்களோடு துணை நிற்கின்றேன் என்று கூறினார்கள்.
உங்களை சந்திக்க நான் அனுமதி கேட்டேன் காவல்துறை அதிகாரி அவர்கிட்ட, ஐயா ஜெயச்சந்திரன்ட்ட.
ம், ம், ம். அதான் ஒரு இடத்துல ஒன்று கூடி எங்கள் கோரிக்கையை தெரியப்படுத்துறது கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. பேருந்தை விட்டு இறங்கும் பொழுதோ நாலு பேர் ஐந்து பேர் டீ கடையில் நின்னாலோ அப்படியே கைது செய்திடுறாங்க.
சரி
உங்க முதல்வர் வந்து நாங்க தேர்தல் அறிக்கையில சொன்னதை தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிட்டோங்கிறார். ஆனா பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து சொன்ன எந்த அறிக்கையுமே இன்னும் அவங்க நிறைவேற்றல.
சரி, நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. நான் உங்களுக்காக இருக்கிறேன், உங்கள் கூடவே இருக்கிறேன். நம்பிக்கையோடு இருங்க, எல்லாருக்கும் சொல்லுங்கள்.
சரிங்க.
இந்த மாநில சங்க தலைவர் பல கௌதமன் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை கடுமையான முறையில் இந்த வருடம் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி விமர்சனம் செய்து பதிவிட்டது குறிப்பிடத்தக்கது. தன்னை பற்றி தவறாக பேசுபவர்களுக்கும் கேலி கிண்டல் செய்பவர்களின் குடும்பத்திற்கும் சேர்த்துதான் அண்ணன் போராடுகிறார்கள் என்பது மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு அண்ணன் அவர்கள் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு ஆதரவாக திராவிட மாடல் செய்யும் ஏமாற்று வேலைகளை பட்டியலிட்டு அடித்த அடியில் அடுத்த நாளே பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும், ஊதிய உயர்வு குறித்து நல்ல முடிவு வரும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவித்தார். உண்மையான மக்களுக்கான எதிர்க்கட்சியாக அண்ணன் அவர்கள் மட்டும்தான் செயல்படுகிறார்கள். இதை அனைவரும் புரிந்து கொண்டு வரும் தேர்தலில் விவசாயியை வெல்ல வைக்க வேண்டும். அப்போதுதான் நாடு உண்மையான மாற்றத்தை பெறும். வரும் தேர்தல் களம் நமக்கானதே. சமரசமின்றி களமாடுவோம், சாதிப்போம். கரம் கொடுங்கள், கரை சேர்ப்போம் தமிழ் தேசியத்தை. நமது இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.